இரண்டே பந்தில் மாறிய மொத்த மேட்ச். செமிஃபைனலில் இங்கிலாந்துக்கு அதிர்ச்சி கொடுத்த இந்திய அணி, ரசிகர்களின் இதய துடிப்பை நிறுத்திய அந்த கடைசி ஓவர். அதாவது நடந்து வரும் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் வந்துட்டு இப்போது செமிஃபைனலை எட்டிவிட்டது. குரூப் சுற்றுகள் மற்றும் சூப்பர் எயிட் சுற்றுகள் முடிவடைந்து இப்போது semifinal சுற்றுகள் தொடங்க உள்ளது. இதில் நாளை காலை தொடங்க உள்ள முதல் semifinal மேட்சில் சவுத் ஆப்பிரிக்கா வெர்சஸ் ஆப்கானிஸ்தான் அணிகள் மோதும். இந்த மேட்ச் முடிந்த பிறகு நாளை இரவு தொடங்க உள்ள மற்றொரு semifinal மேட்சில் இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து அணிகளும் மோத உள்ளது. அதே சமயம் இந்த இரண்டு semifinal போட்டிகளுக்கான வார்ம் அப் மேட்சும் கூட அண்மையில் நடைபெற்றது. அதிலும் முதலில் நடைபெற்ற இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து மோதிய அந்த மேட்ச் வந்துட்டு ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. ஆமாங்க, அதற்கு காரணம் இந்த செமிஃபைனலுக்கான வார்ம் அப் மேட்ச் தொடங்கி டாஸை ஜெயிச்ச இந்திய அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சாங்க. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணியில் Philip Salt, Jonny Bairstow, Sam Curran போன்றோரின் நிதானமான ஆட்டத்தால் இருபது ஓவர்கள் முடிவில் நூத்தி எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்திருந்தது இங்கிலாந்து அணி. இதில் அதிகபட்சமாக பிலிப் சால்ட் வந்துட்டு எழுபத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தார். பின்னர் நூத்தி எழுபத்தி ஏழு ரன்கள் என்ற கடினமான இலக்கை நோக்கி களமிறங்கிய இந்திய அணியிலோ இந்த முறை ஓப்பனிங் இறங்கிய ரோஹித் சர்மா ரன் ஏதும் எடுக்காமல் திடீரென அவுட் ஆகி அதிர்ச்சி கொடுத்தார். ஆனால் ரோஹித் சர்மா போனா என்ன, அதான் நான் இருக்கேன்ல என்று நம்ம விராட் கோலி இந்த போட்டியில் அதிரடியாக விளையாடி தான் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருந்தாலும் எப்போது வேண்டுமானாலும் தன்னால் ஃபார்முக்கு திரும்ப முடியும் என்பதைப் போல அப்படி ஒரு அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தார் விராட் கோலி. இவருக்கு ஜோடியாக மற்றொரு புறம் ரிஷப் பண்ட், அக்சர் பட்டேல், சூரியகுமார் யாதவ் போன்றோரும் சிறப்பாக விளையாட அதன் காரணமாக இந்த போட்டி கடைசி ஓவர் வரை சென்றது. ஒரு கட்டத்தில் கடைசி நான்கு பந்தில் பத்து ரன்கள் தேவை என்ற சூழ்நிலை இருந்தபோது அப்போது பேட்டிங் செய்து கொண்டிருந்த அக்சர் பட்டேல் வந்துட்டு அடுத்தடுத்து இரண்டு பந்துகளை அடிக்காமல் தவறவிட அந்த பந்து நேராக கீப்பரிடம் சென்றது. இதனால் இரண்டு பந்துகள் வீணடிக்கப்பட்டதால் கடைசி இரண்டு பந்தில் பத்து ரன்கள் தேவை என்ற கடினமான சூழல் ஏற்பட்டது. அப்போது அந்த கடைசி ஓவரை வீசிக்கொண்டிருந்ததோ நம்ம சாம் கரன் தாங்க. ஆக இந்திய அணியின் சோலி முடிந்தது என்றுதான் பலரும் நினைத்தனர். அந்த சமயத்தில் எதிர்பாராத ட்விஸ்டாக கடைசியாக போடப்பட்ட அந்த கடைசி இரண்டு பந்தையும் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக சிக்ஸருக்கு பறக்கவிட்டு இந்திய அணிக்கு திரளான வெற்றியை பெற்றுக் கொடுத்தார் நம்ம அக்சர் பட்டேல். அதாவது இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றுவிட்டது என்று அனைவரும் முடிவுக்கு வந்த பிறகு அந்த போட்டியில் இந்திய அணியை வெற்றி பெற வைத்து பயங்கர ட்விஸ்ட் கொடுத்துள்ளார் அக்சர் பட்டேல். ஆக மொத்தம் அதிகாரப்பூர்வ செமிஃபைனலுக்கான போட்டியிலும் இந்திய அணி வெற்றி பெற இந்திய அணிக்கு இந்த வார்ம் அப் மேட்சுடைய வெற்றி என்பது மிகப்பெரிய தன்னம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.